என்னால் ஜெபிக்க கூட முடியல, என் ஆத்மா விடுதலையானா நல்லா இருக்குமே நினைக்கும் ஆத்மாவே, இந்த நாளில் உங்களுக்கான செய்தி சங்கீதம் நூத்தி பதினாறு ஒன்று. கர்த்தர் என் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். நிபந்தனை வசனம் நான்கு, என் ஆத்மாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். சங்கீதம் பதினெட்டுல தாவீதோட எல்லா சத்துருக்கள்கிட்ட இருந்தும் கர்த்தர் அவரை விடுவித்த போது தேவன் மேல் அவருக்கு அன்பு பெருகியது. முதல் வரியிலேயே என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுகிறேன்னு சொல்லி பாடுறாரு. சில நேரங்கள்ல பயமும் திகிலும் நமக்குள் சூழும் போது தேவனை நோக்கி ஜெபிக்க கூட முடியாத அளவுக்கு ஃப்ரீஸ் ஆயிடுவோம். இந்த சூழ்நிலையில் தேவரீர் என் ஆத்மாவை விடுவியும்னு சொல்லி கெஞ்சும் போது தேவன் அதை விடுவித்து நம் விண்ணப்பத்தையும் கேட்கிறார். இது நிமித்தமாக நமக்கு ஆண்டவர் மேலுள்ள அன்பு அதிகமாய் பெருகுங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் என் சத்தத்தை கேட்டு என்னை விடுவிக்கிறதற்காக நன்றி. நானும் உம்மில் அன்பு கூற கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus Vision.